السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. மாண்பு மகத்துவமும் கண்ணியமும் கம்பீரமும் பொருந்திய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய நம்மை எல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் அழைத்து செல்ல வந்த அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபியன்கள் மீதும் தபஅ தாபியன்கள் மீதும் குறிப்பாக நன்மையினை எதிர்பார்த்து இங்கு ஒன்று கூடியும் இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்திருக்கிறான். நாளுக்கு நாள் இந்த மனிதர்களினுடைய பிறப்பு சதவிகிதம் அதிகரித்து கொண்டே போவதை பார்க்கிறோம். மக்களும் மனிதர்களும் மக்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே போவதை பார்க்கிறோம். அதற்கு ஏற்ப மனிதர்களுக்கு மத்தியில் பல்வேறு விதமான வேறுபாடுகளும் வேற்றுமைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமா சீனாவில் வாழக்கூடிய, வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்கள் அவர்கள் பேசும் மொழி, அவர்கள் உண்ணும் உணவு, அவர்கள் உடுத்தும் உடை, அவர்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய கலாச்சாரங்கள் முற்றிலும் இந்தியாவில் நம் நாட்டில் நம் பகுதியில் வாழக்கூடிய மக்களின் மொழிக்கும் உணவுக்கும் உடைக்கும் பேச்சுக்கும் பழக்க வழக்கத்திற்கும் மாறுபட்டதாக, வேறுபாடு கொண்டதாக இருக்கிறது. இப்படி பல்வேறு காரணங்கள், பலதரப்பட்ட விஷயங்கள் மனிதர்களை பிரித்தாலும் வேறுபடுத்தி காட்டினாலும் எல்லா மனிதர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதுல ஒண்ணுதான் ஆசைப்படுதல்.
அவர் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சிறுவராக இருந்தாலும் முதியவராக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும், மனிதனாக இருந்தால் ஆசைப்படுவார். ஏதேனும் ஒரு பொருளையோ செல்வத்தையோ அவர் ஆசைப்படுவார். இதுதான் யதார்த்தம். இந்த ஆசையை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான மக்கள் எதற்கு ஆசைப்படுகிறார்கள் அப்படின்னா குறிப்பிட்ட பட்டியலை நம்ம சொல்லிவிட முடியும். எப்படி? அதிகமான மக்கள் செல்வத்தை ஆசைப்படுகிறார்கள். இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த ஊரில் நான் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கணும், எனக்கு பங்களாவை போன்ற வீடு இருக்கணும், கார் இருக்கணும், உயர் ரக பொருட்கள் எல்லாம் இருக்கணும், ஆபரணங்கள் இருக்கணும், நிலம் இருக்கணும் அப்படின்னு உலகத்திலே சொத்தின் மீதும் செல்வத்தின் மீதும் ஆசைப்படக்கூடியோர் சிலர். இன்னும் சிலர் எப்படின்னா, எனக்கு செல்வம் வேண்டாம், பணம் வேண்டாம், அழகிய குடும்பம் இருந்தா போதும், அழகான அன்பான அரவணைப்பான மார்க்க பற்றுள்ள கணவன் அல்லது மனைவி, என்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகள், என்னைய பார்த்து கொள்ளக்கூடிய பெற்றோர்கள், மன அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, அழகிய குடும்பம் இருந்தா போதும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு சிலர். இன்னும் சிலர் எப்படின்னா, எனக்கு எவ்வளவு வருடங்களானாலும் எவ்வளவு வயதானாலும் நான் இருபது வயதில் இருபத்தி ஐந்து வயதில் இருந்த இளமையோடும் வலிமையோடும் திரகாத்திரத்தோடும் இருக்கணும், எப்போதுமே இளமையோட வலிமையோட இருக்கணும், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியம் மட்டும்தான் இருக்கணும், சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும், நோய் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது இப்படின்னு ஆசைப்படுகிறார்கள். இவை அனைத்தையும் மிகைக்கும் விதமாக எப்படி ஆசைப்படுறாங்கன்னா, நான் ஆசைப்படுகின்ற அனைத்தும் எனக்கு தேவைப்படுகின்ற அனைத்தும் கிடைத்து விட வேண்டும், நிறைவேறிவிட வேண்டும், இந்த உலகத்திலே நான் மரணிக்காமல் என்றென்றும் உயிரோடு வாழ்ந்துவிட வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகிறார்கள். ஆனால் உலகத்தினுடைய யதார்த்தத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அம்லில் இன்சான் மாத்த மன்னா, மனிதன் அவன் ஆசைப்பட்ட அனைத்தும் அவனுக்கு கிடைத்து விடுமா? அல்லாஹ் நாடிய சிலருக்கு அல்லாஹ் நாடிய சிலதுதான் கிடைக்கும் அப்படிங்கிற யதார்த்தத்தை சொல்லித்தான். நாமளும் அந்த யதார்த்தத்தை பார்க்க தானே செய்கிறோம். ஏதாவது ஏதேனும் ஒரு மனிதர், யாராவது ஒரு நபர் அவர் ஆசைப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்றி விட்டார், அவர்கிட்ட எல்லா விஷயமும் இருக்கு, அவர்கிட்ட எந்த குறையுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? யாரையுமே சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன நினைப்போம்? ஆசைப்படுறது தப்பா, ஹலாலான முறையில பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன், தப்பா? அழகிய குடும்பம் வேண்டும் ஆசைப்பட்டேன், தப்பா? மன நிம்மதி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், இளமை வேண்டும், வலிமை வேண்டும், சந்தோஷம் வேண்டும் ஆசைப்பட்டேன், தப்பா? ஆசைப்படுறது கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன், தப்பா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனிதர்கள் இந்த உலகத்தில் ஆசைப்பட்டது தப்பு கிடையாது, ஆசைப்பட்ட இடம்தான் தப்பு. ஏன்னா உலகத்துல என்னதான் செஞ்சாலும் ஆசைப்பட்டதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட முடியாது. அதற்கு தான் நபிகளார் நமக்கு ஒரு வழிமுறையை சொல்லித்தராங்க. முஸ்லீம்ல பதியப்பெற்ற செய்தி ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழாவதாக இடம்பெற்றிருக்கிறது. இதா தகல அஹ்லுல் ஜன்னா அல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் நுழையும் பொழுது யுனாதி முனாதின், ஒரு அறிவிப்பு செய்யக்கூடியவர் அறிவிப்பு செய்வார். என்ன? சொர்க்கவாசிகளே, இன்னலக்குமன் தஹியவ் ஃபலா தமூது அபதா, இந்த சுவனத்தில் என்றென்றும் உயிரோடு இருப்பீர்கள், மரணம் கிடையாது. வ இன்னலக்குமன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதா, சொர்க்கவாசிகளே இந்த சுவனத்தில் என்றென்றும் ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள், நோய் கிடையாது. வ இன்னலக்குமன் தஷிப்பு ஃபலா தஹ்ரமு அபதா, சொர்க்கவாசிகளே இந்த சுவனத்தில் என்றென்றும் இளமையோடு வலிமையோடு சக்தியோடு இருப்பீர்கள், வயோதிகம் முதுமை கிடையாது. வ இன்னலக்குமன் தன்அமு ஃபலா தப்அசு அபதா, சொர்க்கவாசிகளே இந்த சுவனத்தில் என்றென்றும் இன்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், கவலை கஷ்டம் துன்பம் இன்னல் துயரம் எதுவும் கிடையாது, நிரந்தரமான வாழ்க்கை, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் என்ற அறிவிப்பு சொர்க்கத்திற்குள் நுழைந்த அடுத்த கட்டம் முதலாவதாக செய்யப்படும் அப்படின்னு நபிகளார் சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், இன்றைய உலகில் நிம்மதியை தேடி, ஆரோக்கியத்தை தேடி, குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை தேடி, தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றுதான் செல்வத்தை தேடுகிறார்கள். இன்றைக்கு ஒரு இளைஞன் பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசுன்னு வியாபார காலத்துல இறங்குறான். ஐம்பது வருடங்கள், அறுபது வருடங்கள், எழுபது வருடங்கள் கூட குடும்பத்திற்காகவும் தனக்காகவும் ஆசைக்காகவும் உழைக்கிறான். உழைத்து விட்டு ஒரு அறுபது வயசு எழுபது வயசுல திரும்பி பார்க்கிறான். எந்த இளமையை தேடி போனானோ அதே இளமை காணா போச்சு. எந்த ஆரோக்கியத்திற்காக போனானோ அந்த ஆரோக்கியம் இல்லாம போச்சு. குடும்பத்துடன் சேர்ந்து இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஆசைப்பட்டது அந்த அறுபது வருடங்கள்ல இல்லாம போச்சு. அவனிடத்துல குறிப்பிட்ட செல்வங்கள் மட்டும்தான் இருக்குது, மற்ற ஆசைகள் அனைத்தும் இல்லாம போச்சு. செல்வம் மட்டும் குறிப்பிட்ட அளவு இருக்குது. உலகத்துல தியாகம் பண்ணோம் சரி, இதே உலகத்திற்காகத்தான், இதே செல்வத்திற்காகத்தான், தன்னுடைய ஆசைக்காகத்தான், உலக மோகத்திற்காகத்தான் மார்க்கத்தை தியாகம் செய்தான்.
தொழுகையை விட்டு, நோன்பை விட்டு, ஜக்காத்தை விட்டு, தர்மத்தை விட்டு, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ருகளை விட்டு, குர்ஆன் ஓதுவதை விட்டு, வியாபாரம் என்று, செல்வம் என்று, உலகத்தினுடைய மோகம் என்று மார்க்கத்தை விட்டுவிட்டு சென்றோம். உலகத்திலே ஈடுபட்டோம், உலகத்திற்காக ஓடினோம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் சுவனத்தை பற்றி சொல்கிறார்கள். முஸ்லீம்ல முன்னூத்தி பன்னிரெண்டாவது செய்தி, மா அதுனா அகலில் ஜன்னா மன்சிலா. மூசா நபி அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, இறைவா, சுவனத்திலேயே கடைசி படித்தரம், அவர்களுக்கான அந்தஸ்து, அவர்களுக்கான அருள், இன்பம் என்ன? அல்லாஹ் சொல்லுவானா, ஹுவ ரஜுலுன், அவர் ஒரு மனிதர், யஜீவு பஅதமா உத்ஹில அஹ்லுல் ஜன்னா அல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் எல்லோரும் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்ட பிறகு ஒரு மனிதர் வருவார். மற்ற ரிவாயத்து அறிவிப்புகள் எப்படி இருக்குன்னா, அவர் நரகவாசி, நரகத்துக்கு போய் அவருடைய பாவங்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டு பிறகு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டு சொர்க்கத்துக்கு கடைசியா வருவாரு அப்படின்னு இருக்கு. அந்த அடியார்கிட்ட அல்லாஹ் சொல்லுவானா, உதுகுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்குள்ள போ. அப்ப அந்த அடியார் போய் சொர்க்கத்தை பார்ப்பாராம். சொர்க்கம் நிரம்பி விட்டதை போல் காட்சி அளிக்கப்படும். சொர்க்கம் நிரம்பாது, ஆனா சொர்க்கம் முழுமையாகி விட்டதை போன்று, நிரம்பி விட்டதை போன்று காட்சி அளிக்கப்படும். உடனே அல்லாஹ் கிட்ட வருவாராம், ஐ ரப்பி, என்னுடைய இறைவா, கைஃப வகத் நஸலன் நாஸ் மனாசிலகும் வஹது அஹதாத்திஹிம், சொர்க்கவாசிகள் எல்லோரும் அவங்களுக்கான இடத்தை, தங்குமிடத்தை எடுத்துக்கொண்டார்கள், அவர்களுக்கான தேவைகளை, இன்பங்களை எடுத்துக்கொண்டார்கள், எனக்கு எதுவுமே இல்லையே, சொர்க்கம் நிரம்பிருச்சே. அல்லாஹ் கேட்பானா, அத்தருபா, நீ திருப்தி கொள்வாயா? ஐ யகூனலக மிஸ்லு முல்கி மலிக்கின் முலூக்கி துன்யா, இந்த உலகத்தில் ஒரு ஆட்சியாளருக்கு, அரசருக்கு உட்பட்ட பகுதி உனக்கு கொடுத்தா நீ திருப்தி கொள்வாயா? இப்ப அந்த அடியார் சொல்லுவாராம், ரலி துரம்பி, என்னுடைய இறைவா, நான் திருப்தி கொண்டு விட்டேன், எனக்கு இது போதும். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஹாதாலக், இந்த உலகம் உனக்கு தான். மற்றொரு அறிவிப்புகளை இந்த உலகத்தை போன்றது உனக்கு கிடைச்சா திருப்தியான்னு கேட்பானா. அல்லாஹ் சொல்லுவானா, ஹாதாலக், இந்த உலகத்தை போன்றது உனக்கு தான். இந்த உலகத்தை போன்று, இந்த உலகத்தை போன்று, இந்த உலகத்தை போன்று, இந்த உலகத்தை போன்று. ஃபகால ஃபில் ஹாமிசத், ஐந்தாவது முறை அல்லாஹ் இந்த உலகத்தை போன்று என்று சொல்லும் பொழுது அந்த அடியார் சொல்லுவாராம், ரலி துரப்பி, என்னுடைய இறைவா, நான் திருப்தி கொண்டு விட்டேன்.
இந்த அருள், இந்த இடம், இந்த சிறப்பு எனக்கு போதும். அல்லாஹ் சொல்லுவானா, தாலிக்க லகதாலிக், இந்த பத் ஐந்து மடங்கு உலகம் உனக்கு தான். அடுத்து சொல்லுவானா, வாஷரத்து அம்சாலி, இந்த உலகத்தை போன்று பத்து மடங்கு உனக்கு தான். உலக மஷ்தகத் நஃப்சுக், உன்னுடைய உள்ளம் ஆசைப்படுகின்ற அனைத்தும் உனக்கு தான். வல்லத்தத் ஐனுக், உன்னுடைய கண்கள் ரசிக்கின்ற அனைத்தும் உனக்கு தான், எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. தொழுகையில குறைவாக இருந்திருக்கிறார், நோன்புல குறைவா இருந்திருக்கிறாரு, மற்ற மற்ற வணக்கங்கள்ல, நல்லமல்கள்ல, வழிபாடுகள்ல, நன்மையான காரியங்கள்ல கொஞ்சம் தான் பண்ணியிருக்கிறார். இவருடைய பாவமும் தீமையும் அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ் நரகத்துல போட்டுட்டான். தண்டனையை கொடுத்து பாவ மன்னிப்பு வழங்கி சொர்க்கத்துக்கு கடைசியா அனுப்புறான். ஆனா ஏகத்துவ கொள்கையில தெளிவா இருக்கிறார். வணக்க வழிபாடுகள் குறைவா இருக்குது, பாவம் அதிகமா இருக்குது. அல்லாஹ் கடைசியா சொர்க்கத்துக்கு அனுப்புறான். அந்த அடியாருக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தை போன்ற பத்து உலகம் சுவனத்திலே உனக்கு கிடைக்கும், உன்னுடைய உள்ளங்கள் ஆசைப்படுகின்ற அனைத்தும் உனக்கு கிடைக்கும், உன்னுடைய கண்கள் ரசிக்கின்ற அனைத்தும் உனக்கு கிடைக்கும், எல்லாத்தையும் எடுத்துக்க. இன்றைக்கு இந்த உலகத்துல ஓடுறோமே, மார்க்கத்துல வணக்கத்தை விட்டுட்டு உலகத்திற்காக உழைக்கிறோமே, உலகத்தினுடைய மோகத்திற்காக மூழ்கி கிடக்கிறோமே, மறுமையை மறந்து, மரணத்தை மறந்து, மண்ணறையை மறந்து, சுவனத்தை மறந்து, உலகம் உலகம் என்று உலகத்தினுடைய ஆசை என்று அதை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு விஷயங்களை தியாகம் செய்கிறோமே. நம்ம எத்தனை வருடம் உழைத்தாலும், நமது வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்திற்காக உழைத்தாலும், இந்த உலகத்தை போன்ற ஒரு உலகம் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த நாடு இந்தியா என்ற நாடு எனக்கு சொந்தமானது, தமிழ்நாடு என்ற மாநிலம் எனக்கு சொந்தமானது, இந்த மாவட்டம் எனக்கு சொந்தமானது, இந்த ஊர் குளச்சல் என்ற இந்த ஏரியா எனக்கு சொந்தமானதுன்னு சொல்ல முடியுமா? ஆனா நபிகளார் சொல்றாங்க, உங்களுடைய அமல்கள் குறைவாக இருந்து நீங்கள் ஏகத்துவ கொள்கையில் தெளிவாக இருந்தால், அல்லாஹ் நாடினால் நீங்கள் கடைசி நபராக சுவனத்திற்கு நுழைந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தை போன்ற பத்தும் உங்களுடைய கண்களும் ஆசைப்படு, உங்களுடைய உள்ளமும் ஆசைப்படுகின்ற ரசிக்கின்ற அனைத்தும் உங்களுக்கு சுவனத்திலே உண்டு, நிரந்தர வாழ்க்கையிலே உண்டு. இப்ப சொல்லுங்க, இந்த உலகத்திற்காக வாழணுமா, சொர்க்கத்திற்காக வாழணுமா? இந்த உலகத்திற்காக ஆசைப்படணுமா, சொர்க்கத்திற்காக ஆசைப்படணுமா? உலகத்திற்காக தியாகம் செய்யணுமா, சொர்க்கத்திற்காக தியாகம் செய்யணுமா?
இந்த உலகத்தை படைத்தது இறைவன் தான். பல்வேறு விஷயங்களை நுட்பங்களை கையாண்டு உலகத்தை படைச்சிருக்கிறான். ஒன்னு சொல்றேன், குறிப்பிட்ட மாதம் ஒரு மூணு மாசம் கோடை காலம் வருது, ஒரு மூணு மாசம் மழை காலம் வருது, பனி காலம் வருது. இந்த காலநிலை மாற்றம் ஏன் ஏற்படுதுன்னா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, பூமி தன்னை தானே சுற்றி கொண்டு இருக்கும் பொழுது செங்குத்தாக சுற்றுவது கிடையாது, இருபத்தி மூணு டிகிரி சாய்வாக தான் சுத்துது. இப்படி இருபத்தி மூணு டிகிரி சாய்வாக சுற்றுவதனால்தான் கோடை காலம், மழைக்காலம், பனிக்காலம், குளிர்காலம் வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் உலகத்தை படைத்ததில் நுட்பத்தை வச்சிருக்கிறான். கடலை படைத்ததில், காட்டை படைத்ததில், மரத்தை படைத்ததில், நிலத்தை படைத்ததில், வானத்தை படைத்ததில், பூமியை படைத்ததில், சூரியனை படைத்ததில், மனிதர்களையும் மனித உடல் உறுப்புகளை படைத்ததில், எல்லா விஷயங்களையும் பல்வேறு நுட்பங்களோடு பார்த்து பார்த்து அழகிய விதத்தில் படைத்த இறைவன் சொல்லுகிறான், வமல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை என்பது இல்லா லைபுன் வல் லஹ்வுன், வீணானது, விளையாட்டானது, அற்பமானது, அழிந்து போகக்கூடியது. அதே இறைவன் சுவனத்தை பற்றியும் மறுமை வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகிறான். வலத்தாருல் ஆஹிரா, அந்த மறுமை வீடுதான் ஹைருன், சிறந்தது, மேன்மையானது. லில்லதீன யத்தகூன், இறையச்சம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய விதத்தில் அஞ்சியவர்களுக்கு மறுமை வீடுதான், சுவனம் தான் சிறந்தது. கடைசி அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா? இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டாமா? அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். இந்த உலக வாழ்க்கையை நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறான். ஐம்பது வருடமோ அறுபது வருடமோ இந்த உலகத்துல வாழ போறோம். எப்ப மௌத்து வரும் தெரியாது. இந்த அறுபது வருடத்தில் பாதி பாதி காலம் இளமையாக இருந்தீங்கன்னா மீதி முதுமை தான். பாதி சந்தோஷம்னா மீதி கஷ்டம், கவலை, துன்பம் வரும். நீங்கள் ஆசைப்பட்டது நூறுனா ஒரு பத்து கிடைக்கும், அல்லது ஒரு ஐம்பது கிடைக்கும், நிறைய இது கிடைக்காம போகும். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இன்பம் இருக்காது. நீங்கள் நினைத்ததை அனைத்தையும் செய்ய முடியாது. இந்த உலக வாழ்க்கை உங்க கையில இருக்கு. உலகத்துல உலகத்துக்காக வாழ்றீங்களா? இல்ல சொர்க்கம். வாழ்க்கை முழுக்க முழுக்க அழிவில்லாத வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை, மரணமே கிடையாது, கவலை கஷ்டம் எதுவும் கிடையாது, நோய் கிடையாது, முதுமை கிடையாது. நாம் ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைக்கும், உள்ளம் ரசிக்கின்ற அனைத்தும் கிடைக்கும், கண்கள் ரசிக்கின்ற அனைத்தும் கிடைக்கும். இந்த சோனம் வேண்டுமா? அல்லாஹ் சொல்றான், ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், ஆசைப்படக்கூடியோர், தேர்வு செய்யக்கூடியோர் இந்த சுவனத்தை தேர்வு செய்யட்டும்.
ஏன்னா நபிகளார் அப்படிதான் வாழ்ந்தாங்க. நபிகளார் வார்த்தெடுத்த சமுதாயம் அப்படிதான் வாழ்ந்தது. ஒரு விஷயத்தை சொல்றேன். அனஸ் பின் நதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியல. அவர்கள் சொல்லுகிறார்கள், ல இனில்லாஹு அஷ்ஹதனி கிதாலல் முஷ்ரிகீன் ல யரையன்னல்லாஹு மா அஸ்னஅ. அல்லாஹ் மட்டும் இதற்கு மேல் நடக்கக்கூடிய இணை வைப்பவர்களுக்கு எதிரான போரில் என்னை கலந்து கொள்ள செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய வீர தீர போரை பார்ப்பான், கடுமையா போர் செய்வேன் அப்படின்னு நபிகளார் கிட்ட சொல்றாங்க. அல்லாஹ் அதற்கு ஒரு வாய்ப்பளிக்கும் விதமாக உஹதுடைய போர்க்களத்தை ஏற்படுத்துறான். எப்படிப்பட்ட சூழல்னா, ரசூல்லா ஐம்பது அம்பெறியக்கூடிய வீரர்களை மலை கணவாயின் பக்கத்துல மேல நிப்பாட்டி, எங்களுடைய பின்புறங்களுக்கு நீங்கள் தான் காவல், நாங்கள் வெற்றி கொண்டாலும் கீழே இறங்காதீங்க, நாங்கள் தோல்வி அடைந்து மரணித்தாலும் கீழே இறங்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இஸ்லாமியர்களுடைய கை மேலோங்குது, எதிரிகள் தோற்கப்படு தோற்பதை போல தெரியுது. அந்த சஹாபாக்கள் கீழே இறங்குறாங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி எதிரிகள் பின்புறமாக வந்து மக்களோட மக்களாக கலந்துடுறாங்க. யார் எதிரி, யார் கெட்டவன், யார் முஷ்ரிக்கு அப்படின்னு தெரியாது, யார் சஹாபின்னு தெரியாது. சகாபாக்களே சகாபாக்களை வெட்டி கொள்ளக்கூடிய சூழல். இந்த நேரத்துல தான் நபிகளார் கொல்லப்பட்டதாக வதந்தி பரவுது. அல்லாஹினுடைய தூதர் கொல்லப்பட்டு விட்டார்கள். சகாபாக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, நபிகளார் கொல்லப்பட்டு விட்டார்களா, அல்லாஹினுடைய தூதர் கொல்லப்பட்டு விட்டார்களா, இதற்கு மேல் எப்படி இஸ்லாமிய படை வெற்றி கொள்ள முடியும்? பின்வாங்க ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்திலே அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னேறி செல்கிறார்கள். அப்ப சொல்றாங்க, அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஅ்ததிரு இலைக்க மிம்மா சனஅ ஹாவுலாய், இந்த என்னுடைய சஹாபாக்கள் செய்த இந்த பின்வாங்கி சென்ற செயலுக்காக நான் உன்னிடத்திலே மன்னிப்பு கோருகிறேன். இந்த இணை வைப்பவர்கள் நபிகளாருக்கு எதிராக செய்த போருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு முன்னே செல்கிறார்கள். சஅத் பின் முஆதை பார்க்கிறார்கள். யா சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆதே, அல் ஜன்னா, நான் சுவனத்தை நேசிக்கிறேன். வ ரப்பின் நதுர், என்னுடைய தந்தை நதருடைய இறைவனின் மீது ஆணையாக, இன்னி அஜிது ரீஹஹா மின் தூனி உஹத், இந்த உஹதினுடைய மலையின் அடி வாரத்திலிருந்து சுவனத்தினுடைய வாசனையை பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போர்க்களத்துல இறங்கி கடுமையாக போர் செய்கிறார்கள். இதை சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார்களிடம் சொல்லும் பொழுது, ஃபமஸ்ததஅது யா ரசூலல்லாஹ் மா சனஅ, அல்லாஹ்வினுடைய தூதரே, அனஸ் பின் நதுர் அவர்கள் செய்த போரை என்னால் வர்ணித்து காட்ட முடியாது, என்னால் செய்து காட்ட முடியாது, நான் அதற்கு சக்தி பெற மாட்டேன். அந்த அளவுக்கு கடுமையாக போர் செய்தார்கள். இன்னும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வஜத்னா பிஹி பித்அ வ சமானீன லுர்பத்தன் பிஸ்ஸைஃப் அவ் தஅனத்தன் பிருமுஹ் அவ் ரம்யத்தன் பிஸ்ஸஹம். அவருடைய உடலை நாங்கள் பெற்றோம். கிட்டத்தட்ட வாளால் வெட்டப்பட்டு, ஈட்டியால் குத்தப்பட்டு, அம்புகளால் துளைக்கப்பட்டு எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் அவர்களுடைய உடலில் இருக்க அவரை நாங்கள் கண்டோம். வஜதனாகு கது குத்தில, அவர்கள் கொல்லப்பட்டு சடலமாக கிடந்தார்கள். உகது மஸ்தல பிகில் முஷ்ரிகூன், அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அவர்களுடைய உடலை சிதைத்திருந்தார்கள். ஃபமா அரஃபஹு அஹதுன் இல்லா உஹ்துஹு பிபனானி, யாருக்குமே இவர்தான் அனஸ் பின் நதர் என்ற அடையாளம் தெரியல. அவர்களுடைய சகோதரி வந்து பார்க்கிறாங்க, அடையாளம் தெரியல. விரல் நுனிகளை பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்கிறார்கள், இவர்தான் அனஸ் பின் நதர். அந்த அளவுக்கு உடலையும் முகத்தையும் சிதைத்து சித்திரவதை செய்து நபித்தோழரை கொலை செய்திருந்தார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. தான் கொடுத்த வாக்குறுதி நபிகளார் கிட்ட சொன்னாங்க, நான் இணை வைப்பவர்களுக்கு எதிராக போர் செய்தால் அல்லாஹ் என்னுடைய வீர போரை பார்ப்பான். வாய்ப்பு கிடைக்குது, வீர தீரமாக போர் செய்கிறார்கள். அவர்கள் சஅத் பின் முஆத் கிட்ட சொன்னாங்க, அல் ஜன்னா, நான் சுவனத்தை தான் நேசிக்கிறேன், சுவனத்தை தான் ஆசைப்படுகிறேன், அதற்காகத்தான் வாழ்கிறேன். அதை நிறைவேற்றுறாங்க. ஒண்ணு ரெண்டு காயம் இல்லை. முதலாவது காயம் ஏற்படும் பொழுது, வெட்டு விழுகும் பொழுது, குத்து விழுகும் பொழுது எவ்வளவு ரத்தத்தை இழந்திருப்பாங்க, எவ்வளவு வலியையும் வேதனையையும் அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டத்தை உணர்ந்திருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. பத்து வெட்டுகள் விழும் பொழுது, இருபது வெட்டுகள் விழும் பொழுது, ஐம்பது வெட்டுகள் விழும் பொழுது, ஏ எண்பது வெட்டுகள் விழும் பொழுதும் அவர்களுடைய வலியையும் வேதனையையும் பொறுத்து கொண்டார்களே. ஏ இந்த உலகம் நிரந்தரமானது கிடையாது, இந்த உலகம் அற்பமானது. என்னுடைய ஆசையும் என்னுடைய தேவையும் சுவனம்தான். அந்த சொர்க்கத்திற்காக என்னுடைய உயிரையும் கொடுப்பேன் என்று உயிரை கொடுத்து அந்த போர்க்களத்தில் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார்கள். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல வாழக்கூடிய நாம, இந்த உலகம் என்று ஆசைப்படக்கூடிய நாம, உலகத்துக்கு ஆசைப்படணுமா, சுவனத்திற்கு ஆசைப்படணும்? சகாபாக்கள் சுவனத்திற்காக வாழ்ந்தார்கள், அதற்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தார்கள். இன்றைக்கு செல்வம் தான் வாழ்க்கை என்று ஓடிக்கொண்டிருக்கிறோமே, நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யதார்த்தமா அல்லாஹ் தன்னுடைய குரான்ல சுவனவாசிகளுக்கு ஒரு சிறப்பை பற்றி சொல்லுகிறான். அலா சுருரின் மௌதூனா, சுவனவாசிகள் தங்க கட்டில்களின் மீது இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு யதார்த்த நிலை என்னன்னா, ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை எவ்வளோ? பதினைந்தாயிரம், பதினான்காயிரம், பதினாறாயிரம் அப்படி போயிடுச்சு. ஒரு கட்டிலினுடைய எடை கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ நெருக்கமா இருக்கும்.
ஐம்பது கிலோ கட்டிலை தங்கத்தினால் செய்து வாங்கணும்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கோடி தேவைப்படும். யோசிச்சு பாருங்க. அறுபது வருடம் உழைத்தாலும், அறுபது நபர்களை கூட்டாக்கி கொண்டாலும், அறுபது திட்டங்களை தீட்டினாலும் நம்மளால இந்த தங்க கட்டில வாங்க முடியாது. எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான சொத்தை சேகரிக்க முடியாது. இந்த உலகத்துல ஹலாலா செஞ்சால் முடியாது. ஆனா அல்லாஹ் சொல்றான், சுவனவாசிகளுக்கு தங்க கட்டில்களை கொடுக்கிறேன், தங்க தட்டை கொடுக்கிறேன், அதுல அவங்க சாப்பிடுவாங்க, அதுல சாய்ந்திருப்பார்கள். இப்ப சொல்லுங்க, இந்த உலகத்திற்காக உழைக்கணுமா சுவனத்திற்காக உழைக்கணுமா? அவன் ஒண்ணும் பண்ண வேணாம். இத்தனை வருடங்கள் உலகத்திற்காக வாழ்ந்துட்டோம், இருக்கட்டும். இன்றையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லமல்கள் செஞ்சா போதும். கடமையாக்கப்பட்ட ஐந்து வக்து பள்ளிவாசல்ல வந்து ஜமாத்தோட தொழுகிறோம். ஒவ்வொரு நாளும் குரான் ஒரே ஒரு பக்கம் அரபியில ஓதுறோம், ஒரே ஒரு பக்கம் தமிழ்ல படிக்கிறோம். தினமும் சுபஹானல்லாஹ் என்ற திக்ரை நூறு முறை சொல்லுகிறோம். முடிஞ்சா டெய்லியும் பத்து ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு தர்மமா கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பத்து நிமிடம் பதினைந்து நிமிடமாவது பயான் சொற்பொழிவை வீடியோலையோ பள்ளிவாசலுக்கு வந்தோ கேட்கிறோம். இப்படி தன்னுடைய மனதையும் உலக வாழ்க்கையையும் வாழ்க்கை நடைமுறையையும் மாற்ற ஆரம்பிச்சுட்டா போதும். அல்லாஹ் நாடி கடைசி நபராக சொர்க்கத்திற்குள் போனாலே பத்து உலகத்தை அல்லாஹ் தருகிறேன்னு சொல்றான். அதே மூசா நபி அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, அப்போ முதலாவது படித்தரத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு என்ன சிறப்பை வைத்திருக்கிறாய்? அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த மனிதர்களை நான் தான் தேர்வெடுத்தேன், தேர்வு செய்தேன். அந்த மனிதர்களுக்கான இன்பத்தையும் அருளையும் சந்தோஷத்தையும் நான் தான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். ஃபலம் தர் ஐன், எந்த கண்ணும் பார்த்திராத, வலம் தஸ்மஅ உதுன், எந்த காதுகளும் கேட்டிராத, வலம் யஹ்துர் அலா கல்பி பஷர், எந்த மனிதருடைய உள்ளமும் கற்பனை செய்ய முடியாத சுவனத்தை, இன்பத்தை, சந்தோஷத்தை முதலாவது படித்தரத்தில் இருப்பவர்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நாடி நன்மையை செய்து வணக்கங்களை செய்து சுவனத்திற்கு முதலாவது படித்தரத்தில் நுழைந்து விட்டால் அல்லாஹ் சொன்ன மாதிரி யாரும் பார்க்காத, கேட்காத, கற்பனை செய்ய முடியாத சுவனம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் நமக்கு ரமலானுடைய மாதத்தை கொடுத்திருக்கிறான். அருள் பொங்கும் மாதம், நன்மைகளை வாரி வழங்கும் மாதம். கடமையான பக்த தொழாத நபர்கள் கூட ரமலானுடைய மாதத்துல இரவு வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாசலுக்கு வருவோம். இதை நம்மளுடைய வாழ்க்கையில வளமைப்படுத்தணும். அதிகமாக நின்று வணங்கணும், திக்ருகள் செய்யணும், குர்ஆன் ஓதணும், தர்மங்கள் செய்யணும். இப்படி இந்த ரமலானை பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.